பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் முக்கியமான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் துரத்தும் போது நிற்காமல் வேகமாக காரில் ஓடிய நபர் ஒருவர் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். பிரித்தானியா முழுவதும் வீதிகளில் பாரிய குழிகள் இருப்பதாகவும் அதன் காரணமாக பல விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் புதிய புள்ளி விவரம் ஒன்று தெரிவித்துள்ளது. லண்டனில் இருக்கும் அனைத்து விமான நிலையங்களும் தரமுயர்த்தப்பட உள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எம் ஃபிஃப்டீன் எம் பதினைந்து புலனாய்வு அமைப்பு. உங்களுக்கு தெரியும், யூகேயினுடைய மிக மிக முக்கியமான ஒரு புலனாய்வு அமைப்பு எம் பதினைந்து. அவர்கள் விடுத்திருக்கின்ற இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளில் எதிர்வரும் காலங்களில் பலவிதமான தாக்குதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த தாக்குதல் அனைத்துக்கும் ரஷ்யா பின்புலத்தில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. கடந்த காலங்களில் ஏராளமானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஏராளமான தாக்குதல் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏராளமான தகவல்களை ஒட்டு கேட்டதன் அடிப்படையில் தங்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்திருப்பதாகவும் எம் பதினைந்தினுடைய இயக்குனர் கென் மெக்கலம் அறிவித்திருக்கின்றார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், எம் பதினைந்து அமைப்பினுடைய இயக்குனரோ அல்லது ஏனைய முக்கியமானவர்களோ பொதுவெளியில் வந்து ஊடகங்கள் மத்தியில் பேசுவதும் இல்லை, தங்களை காட்டிக்கொள்வதும் இல்லை. ஆனால் மிக அரிதான ஒரு சந்தர்ப்பமாக இப்பொழுது எம் பதினைந்து அமைப்பினுடைய இயக்குனர் வந்து ஊடகங்கள் மத்தியில் பேசியிருக்கின்றார், இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதுக்கான காரணம், இது மிக முக்கியமான எச்சரிக்கை என்று சொல்லி சொல்லப்படுது. ரஷ்ய நாடு யூகேல வந்து பல இடங்களில் தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்களை தீட்டியிருப்பதாகவும் பலவற்றை ஏற்கனவே தாங்கள் முறியடித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொதுமக்களை எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அவர் கேட்டிருக்கின்றார். பிரித்தானியா முழுவதும் இருக்கின்ற சகல வீதிகளிலும் இருக்கின்ற குழிகளால் இப்பொழுது பாரிய பிரச்சனை எழுந்துள்ளது. ஏராளமான விபத்துக்கள் இந்த வீதிகளில் இருக்கின்ற குழிகள் காரணமாக இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. மிக குறிப்பாக கடந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் ஐம்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு விபத்துக்கள் இந்த வீதிகளில் இருக்கின்ற குழிகள் காரணமாக ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் மொத்தமாக நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் விபத்துக்கள் பிரித்தானியா முழுவதும் ஏற்பட்டுள்ளன என்றும், இந்த விபத்துக்கள் அனைத்துக்குமான காரணம் வீதிகளில் இருக்கின்ற குழிகள் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தேர்தல் காலங்களில் வந்து இரண்டு கட்சிகளும், கன்சர்வேட்டிவ் கட்சியும் லேபர் கட்சியும் வாக்குறுதி கொடுத்திருந்தன. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் வீதிகளில் இருக்கின்ற இந்த குழிகளை மூடுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என.
இரண்டு கட்சியுமே வாக்குறுதி கொடுத்திருந்தன. இருந்த போதிலும் கூட புதிய அரசாங்கம் இந்த குழிகளை மூடுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையையும் இதுவரை ஆரம்பிக்கவில்லை என அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் ஏராளமான விபத்துகளும் அதிகரித்து வருகின்றனவாம். அண்மையில உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் எம் இருபத்தைந்து வீதியில வந்து ஒரு பாரிய விபத்தொன்று ஏற்பட்டு ஏராளமான வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதப்பட்டன. அந்த விபத்துக்கு கூட வீதியில இருந்த குழிகள் தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. மிக நீண்ட காலமாக பிரித்தானியாவினுடைய வீதிகளில் இருக்கின்ற இந்த குழிகள் வந்து மூடப்படவில்லையாம். அவசர நடவடிக்கைக்காக குழிகளை மேலோட்டமாக நிரவி விடுகின்ற நடவடிக்கை மட்டும்தான் இவ்வளவு காலமும் மேற்கொள்ளப்பட்டு வருதாம். இருந்தாலும் கூட அந்த நடவடிக்கை மூலம் இந்த குன்றும் குழியையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது என்றும் வீதிகளை வந்து மீள புனரமைப்பு செய்ய வேண்டும், மீள வீதிகளை இட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து இப்ப அரசாங்கத்துக்கு வைக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் ஐம்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு விபத்துக்கள் ஏற்பட்டமை மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கின்றது. இந்த விபத்துக்கள் காரணமாக பாதிக்கப்படுபவர்கள் தனியே கார் சாரதிகளோ அல்லது பெரிய வாகன சாரதிகளோ மட்டுமல்லாமல் சைக்கிள்கள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பாதசாரிகள் கூட பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களினுடைய டயர்கள், வீல்கள் மற்றும் சஸ்பென்ஷன் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு போன்றவையும் கூட கடுமையான சேதங்களுக்கு உள்ளாகி வருகின்றனவாம். யூகேல இருக்கின்ற ஒவ்வொரு வாகன சாரதியும் சராசரியாக இந்த வீதிகளில் இருக்கின்ற குழிகள் காரணமாக அவர்களுக்கு ஏற்படுகின்ற சேதத்துக்காக சராசரியாக இருநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸை வந்து அவர் செலவழிக்க வேண்டியிருக்கா மேலதிகமாக என்று சொல்லி இந்த புதிய ஆய்விலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அரசாங்கம் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரித்தானியாவினுடைய வீதிகளில் இருக்கின்ற குழிகளை மூடுவதற்கும் வீதிகளை மீள புனரமைப்பு செய்வதற்கும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் இப்பொழுது அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இணையதளங்களில், அதாவது ஆன்லைன் ஷாப்பிங் மூலம் பொருட்களை வாங்குவோர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் அமேசான் நிறுவனத்தினுடைய ஒரு வாடிக்கையாளராக இருந்தால் உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி, இன்று எட்டாம் திகதியும் நாளை ஒன்பதாம் திகதியும் அமேசானில் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறார்கள், மாபெரும் மலிவு விற்பனை போட்டிருக்கிறார்கள். இது வந்து அமேசான் நிறுவனத்துக்கான விளம்பரம் இல்லை, ஆனால் ஒரு தகவலாக சொல்கின்றேன். நீங்கள் அமேசானில் பொருட்களை வாங்குவோராக இருந்தால் இன்று எட்டாம் திகதியும் நாளை ஒன்பதாம் திகதியும் மாபெரும் விலைக்கழிவுடன் பொருட்களை விற்கின்றார்கள். எனவே ஆர்வம் இருப்பவர்கள் நீங்கள் அமேசானில் சென்று பொருட்களை வாங்க முடியும். பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான தண்ணீர் வழங்குகின்ற நிறுவனங்களுக்கு, வாட்டர் சப்ளை கம்பெனிஸுக்கு வந்து அரசாங்கம் முக்கியமான கட்டளை ஒன்று பிறப்பித்திருக்கின்றது. அதாவது கடந்த காலங்களில் இந்த தண்ணீர் வழங்குகின்ற நிறுவனங்கள் மீது ஏராளமான முறைப்பாடுகள் சொல்லப்பட்டன. மிக குறிப்பாக நல்ல நீரையும் கழிவு நீரையும் இவர்கள் கலக்கிறார்கள் என்றும் தவறுதலான முறையில் பல இடங்களில் இந்த விபத்துகள் ஏற்பட்டுள்ளன என்றும், சில இடங்களில் தண்ணீரிலே கிருமி தொற்று ஏற்பட்டது எனவும், அசுத்தமான தண்ணீர் குழாய்களில் வந்தது எனவும் பல்வேறு விதமான முறைப்பாடுகள் முக்கியமான இந்த தண்ணீர் வழங்குகின்ற நிறுவனங்கள் மீது சுமத்தப்பட்டது. எனவே அந்தந்த வாடிக்கையாளர்களுக்கு, பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக நஷ்ட ஈட்டை வழங்கும்படி அரசாங்கம் கட்டளை பிறப்பித்திருக்கின்றது இந்த முக்கியமான கம்பெனிகள் அனைத்துக்கும்.
இவ்வாறு அவர்கள் வழங்க வேண்டிய நஷ்ட ஈட்டினுடைய மொத்த தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லியன் பவுண்ட்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு வந்து நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் இந்த முக்கியமான தண்ணீர் வழங்குகின்ற நிறுவனங்கள். அதற்கான நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்ட தண்ணீர் வழங்கும் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. போலீசார் மறிக்கும் போது நிற்காமல் காரிலே வேகமாக ஓடிய மூன்று நபர்கள் விபத்துக்குள்ளாகி அதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இறந்தவருடைய வயது பதினேழு வயது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருக்கிற பார்க் ரோயலில் நடந்திருக்கின்றது. நேற்று காலை ஐந்து மணி அளவில் சந்தேகத்திற்கு இடமான மூன்று பேர் ஒரு காரிலே வந்திருக்கின்றார்கள். அவர்களை போலீசார் மறைத்திருக்கின்றார்கள். அப்பொழுது போலீசாருடைய கட்டளைக்கு பணியாமல் காரிலே அவர்கள் வேகமாக சென்றிருக்கின்றார்கள். போலீசாரும் அவர்களை துரத்தி கொண்டு பின்னால் சென்றிருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் மோசமான விபத்தொன்றை சந்தித்ததன் காரணமாக அந்த காருக்குள் இருந்த மூவரும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். போலீசார் உடனடியாக அவர்களை மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கின்றார்கள். அவ்வாறு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வரும்போது அதிலே பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஏனைய இருவரும் படுகாயமடைந்த நிலையில் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். என்ன காரணத்துக்காக இவர்கள் நிற்காமல் ஓடினார்கள், இவர்களுடைய காரிலே இருந்த பொருட்கள் அவை போன்ற விசாரணைகளை இப்பொழுது போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். லண்டனில் இருக்கும் அனைத்து விமான நிலையங்களும் தரம் உயர்த்தப்பட்டு மேலதிக வசதிகள் கொண்டு வரப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற ஹீத்ரூ விமான நிலையம் மற்றும் கட்விக் விமான நிலையம் ஆகிய இரண்டு விமான நிலையங்களிலும் புதிதாக ஒரு ஓடு பாதையை நிர்மாணிப்பதற்கான ப்ரொபோசல் வந்து இப்பொழுது அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல லூட்டன் விமான நிலையம், ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையம் மற்றும் லண்டன் சிட்டி ஏர்போர்ட் ஆகிய மூன்றிலும் வந்து புதிதாக ஒரு டெர்மினலை உருவாக்குவதற்கான ப்ரொபோசலும் வந்து இப்பொழுது அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான முக்கியமான காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வரும் பதினைந்து வருடங்களில் யூகேக்கு, குறிப்பாக தலைநகர் லண்டனுக்கு வரும் பயணிகளினுடைய எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது அடுத்து வரும் பதினைந்து வருடங்களில் எண்பத்தி மூன்று தசம் ஐந்து மில்லியன் பயணிகள் வந்து மேலதிக பயணிகள் வந்து லண்டனுக்கு வருவார்கள் என சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பெரும் எண்ணிக்கையிலான பயணிகளை சமாளிப்பதற்காக இப்பொழுது லண்டனில் இருக்கின்ற ஐந்து விமான நிலையங்களும் புனரமைப்பு செய்யப்பட இருக்கின்றன. ஹீத்ரூ விமான நிலையத்திலும் கட்விக் விமான நிலையத்திலும் புதிதாக ஓடு பாதைகள் அமைக்கப்பட இருக்கின்ற அதே வேளையில் ஏனைய விமான நிலையங்களில் புதிய டெர்மினல்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. இதில் ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய ஓடுபாதை அமைப்புக்காக பதினான்கு பில்லியன் பவுண்ட்ஸ் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.